Hi friends, இன்றைக்கி free home baking கிளாஸில் நான் சேல் பண்ணுற ghee பிஸ்கெட்டோட ரெசிபி இது வந்து என்னோடய சீக்ரெட் டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் குட்டி குட்டி மிஸ்டேக்லாம் வரும். அந்த மிஸ்டேக் வந்தால் எப்படி சிம்பிளாக அதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்றத நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொன்ன விஷயத்தையே தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. அதை பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும், வீக்லி நான் 2 வீடியோ மட்டும்தான் போடுவேன்னு சொல்லியிருந்தேன். அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கும் போது என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்கின்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். கண்டினியூவாக 3 டேஸ் நான் வீடியோ போட்டுகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஹோம்மேடு நெய் அப்படிலாம் கடையில் வாங்குகிற நெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஒரு ட்ரையான பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் 200 கிராம் அளவுக்கு நெய் எடுத்துட்டு கரெக்டாக வந்து இது அளவு வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் கிராம்ஸில் கேட்குறீங்க, கப்பில் கேட்குறீங்க, எனக்கு எதில் போடுறதுனே தெரில. இருந்தாலும் கிராம் அளவு வந்து கரெக்டாக இருக்குன்றதுனால நான் கிராம்ஸில் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். இதை வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு மைதா மாவு அளந்து எடுத்துக்கலாம். 350 கிராம் அளவுக்கு மைதா மாவு. நம்ம எல்லா ரெசிபிக்கும் 350 கிராம் அளவுக்கு தேவைப்படுமான்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அளந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எதனாலன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் 5 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வீடியோட எண்டில் வந்து கிராம் மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 5 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இதுக்கு பேக்கிங் பவுடர் சேர்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவசியம் இல்லை. எதனாலன்னு நான் சேர்க்கும் போது சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெய், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு மூடி அளவுக்கு வெனிலா எசன்ஸ். இது கூட ஏலக்காய் எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஏலக்காய் எசன்ஸ் சேர்க்கல. அப்படி இல்லைனா ஏலக்காய் வந்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு ஜலிச்சுட்டு இது கூட வந்து உங்களுக்கு வாசனைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அது சேர்த்துக்குங்க. இப்போ நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு பீட்டரை ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நான் பீட் பண்ணிக்கிறேன். பீட் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து 150 கிராம் அளவுக்கு ஐசிங் சுகர் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மல் பவுடர் சுகர் யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஐசிங் சுகர் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கடைகளில் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான் ஐசிங் சுகர் செய்யறது. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் பீட் பண்ணிவிட்டு சைட்லலாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்க பட்டரும் ஐசிங் சுகரை சேர்த்து பீட் பண்ணும்போது இந்த அளவுக்கு இருக்குது. பீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு காட்டுறேன். கண்டிப்பாக நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ghee biscuit சாப்பிடும் போது அப்படியே வாயில் வச்சதும் கரையும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்காது. அதனால தான் நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ சைட்லலாம் எடுத்து விட்டுட்டு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இது கூட நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லையா மைதா மாவு, அப்புறம் பேக்கிங் பவுடர், இதை ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஜலிச்சு தான் வச்சுருக்கேன். ஜலிச்சு வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் ஏன் பேக்கிங் பவுடர் நான் சேர்த்துருக்கேன்னா பிஸ்கெட் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அப்படி சேர்க்கலைனாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சதும் கரையும், அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, சேர்க்காமலே நல்லா சூப்பராகவே வரும். இப்போ நம்ம விஸ்கில் ஒட்டியிருக்க அந்த நெய்யெலாம் எடுத்து விட்டுட்டு விரல்களால் தான் பிசையணும். நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் டைட்டாக பிசைவோம் இல்லையா, அப்படிலாம் பிசையக்கூடாது. விரல்களால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு கரண்டி மைதா மாவாக சேர்த்துக்கலாம். இதில் என்ன மிஸ்டேக் வருன்றதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு பேட்ச் செய்யும் போது எனக்கு வந்து 350 கிராம் அளவுக்கு மைதா மாவு கரெக்டாக இருந்தது. 350 கிராம் அளவுக்கு மைதா மாவு கரெக்டாக இருந்தது. ஆனால் மைதா மாவு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த கடையில் வாங்கிட்டு வந்து அதே 350 கிராம் தான் எடுத்து செஞ்சேன். அது வந்து கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. டைட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு உள்ளங்கையில் வச்சு ஷேப் பண்ணிக்கணும். நம்ம ரெண்டு கைகளால் வச்சுலாம் உருண்டை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி உள்ளங்கையில் வந்து இந்த மாதிரி ஷேப் பண்ணோம்னா ரவுண்டாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு லைட்டாக விரல்களால் ஷேப் பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா ஈஸியான மெத்தட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி உருண்டைகள் எடுத்துட்டு நம்ம உள்ளங்கையில் அந்த சைடில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கிராக்கே வராது. இது முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு மைதா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்குள்ளே சாஃப்டாக எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சுன்னா நிறுத்திக்குங்க. அதுக்கப்புறம் வந்து சேர்க்காதீங்க. நான் வந்து கரெக்டாக அளந்து வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து டைம் இல்லைன்னு சொல்லிட்டு பிசைய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு அந்த மாவு நல்லா சாஃப்டாக இருந்தது. இப்போ வந்து அதே 350 கிராம் மைதா மாவு தான் போட்டேன். கொஞ்சம் ஹார்டாகிடுச்சு. லைட்டாக வந்து அதே மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு தட்டி பார்க்குறேன், சைடில் கிராக் விழுது. இது நம்ம வீட்டுக்கு தான் சாப்பிட போகிறோன்னா அப்படியே வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம சேல் பண்ணுறோன்னா ஷேப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கணும் இல்லையா? அதனால் வந்து இந்த மாதிரி பட்டர் ஷீட்டில் நம்ம ஆயிலெலாம் அப்ளை பண்ண வேண்டியதில்லை. அப்படியே வந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சு தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி பேக் பண்ணிக்கலாம். அப்படியே அப்படிலாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் அடுத்த மெத்தட் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து நான் சேல் பண்ணுற ரெசிபி. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, நான் சொல்லாத விஷயம் எதனா உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன். நம்ம போட்டு பிசையும் போது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தான் வந்து சேர்த்து பிசையணும். சில நேரங்களில் 350 கிராம் மைதா மாவு கரெக்டாக இருக்குது. நம்ம வாங்குகிற மைதா மாவு, அதாவது பிராண்டு மைதா மாவு இருக்குது இல்லையா, ஒவ்வொரு பிராண்டு, அது மாதிரி வாங்கும் போது கூட குறையாகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சேர்த்துட்டு லைட்டாக ஹார்டாக இருக்குன்னா இந்த மாதிரி பட்டர் ஷீட்டில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி பேக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு பாலோ நெய்யோ எக்ஸ்ட்ரா சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா அதோட இதுவே மாறிடும், டெக்ஸ்சரே மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே வந்து இந்த மாதிரி ஷேப் பண்ணி ஓவனில் 180 டிகிரிக்கு 10 நிமிஷம் top and bottom rod on பண்ணி ப்ரீ ஹீட் வச்சுருக்கேன். ஓவனில் கரெக்டாக 20லேருந்து 20 நிமிஷம் 25 நிமிஷத்தில் வந்து பேக் ஆகிடும். நீங்கள் 20 நிமிஷத்துலேயே செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பேக் ஆகிடுச்சுன்னா நல்ல ஒரு வாசனை சூப்பராக வரும். பார்க்க வந்து இந்த மாதிரி ஒயிட்டாக பேக் ஆகாத மாதிரி தான் இருக்கும். 20லேருந்து 22 நிமிஷத்தில் வந்து சூப்பராக பேக் ஆகிடும். அப்படி அதிகமாக 25 நிமிஷம் ஆகும். ஆற வச்சுட்டு பேக் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்சை நான் கொடுத்து விட்டுட்டேன். அடுத்தது நான் சூப்பராக வந்து பேக் பண்ணிட்டேன்.
இது வந்து
கால் கேஜி கால் கேஜி, அதாவது 250 கிராம் 250 கிராமாக வந்து 4 பாக்ஸ் வந்து பேக் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்து விட்டுட்டேன். நான் வந்து 100 கிராம் 100 ருபீஸ்க்கு சேல் பண்ணுறேன். கால் கேஜியாக வாங்கும் போது 220 ருபீஸ்க்கு சேல் பண்ணுறேன். என்னென்னா இது வந்து நம்ம பாக்ஸு அப்புறம் எல்லாமே நம்ம தான் போட்டு பேக் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக இதோட ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கலாம். நீங்கள் என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா க்ரன்ச்சியாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.